நாம் இன்றைக்கி தூதுவளை ரசம் வைக்க போகிறோம். நேற்று பொங்கல் சாப்பிட்டதுனால கொஞ்சம் தொண்டையெல்லாம் கரகரப்பாக இருக்குது, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையாக நம்ம தூதுவளை தழை போட்டு ரசம் வச்சு குடிச்சிட்டோம்னா நல்லாயிரும். இல்லைன்னா அப்படியே விட்டோம்னா சளி அதிகமாயிரும். அதனால் ரசம் வைக்கிறதுக்கு தூதுவளை இலையை பறிச்சிட்ருக்கிறேன். கையிலையும் பறிக்கலாம், பறிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் கையில் பறிக்கலாம், இல்லைன்னா கத்திரிக்கோல் வச்சு ஒவ்வொரு இலையாக நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்டை பிடிச்சி ஒவ்வொன்றா கிள்ளி எடுத்தோம்னா வந்துடும். நிறைய இது சின்ன செடிங்கிறனால முள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பெரிய செடியாக இருந்துச்சுன்னா முள் அதிகமாக இருக்கும். இப்போ இலையை பறிச்சாச்சு. இதில் நல்லா இருக்கிற இலை மட்டும் பறிச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஓட்டை இருக்கிற இலையெல்லாம் விட்டுட்டேன். புழுவெல்லாம் இல்லை, ஆனால் இலை கொஞ்சம் அடிபட்டு இதாயிருச்சு. வாங்க போய் ரசத்துக்கு என்ன வேணும்னு ரெடி பண்ணலாம். ரசத்துக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன். நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தக்காளி மூணு, தூதுவளை இலை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு இது தாளிப்புக்கு இடித்து வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு மிளகா வந்து காரமாக இருக்கிறனால சும்மா சின்ன சின்னதாக கட் பண்ண மிளகா ரெண்டு வச்சுருக்கிறேன். இது வந்து இதில் அரைக்கிறதுக்கு நாலு பல் பூண்டு, மிளகு, சீரகம், ஒரு மிளகா போட்டிருக்கிறேன் இதில் அரைக்கிறதுக்கு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த இலையும் தூதுவளை இலையும் வாஷ் பண்ண இலையை இதோட மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். இதில் எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்ச வாட்டி ரசம் தாளிக்கலாம். இந்த மிள புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். புளியிலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ரசத்துக்கு தேவையான அளவுக்கு. கொஞ்சம் உப்பும் போட்டு ஊற வச்சிடலாம், கல் உப்பு. இது வந்து ஒரு ஒரு லிட்டர் அளவுள்ள ரசம் வரும். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதை செய்ய போகிறோம். ரசம் தாளிக்கும்போது பார்க்கலாம். இப்போ ரசத்தை வந்து தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு ஏற்கனவே. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதையும் தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம்.
எண்ணெய் காய காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். இதில் பூண்டு போட்டுக்கலாம். அடுத்தது இடித்து வச்சுருந்த பூண்டை போட்டுக்கிட்டோம். பூண்டு கொஞ்சம் செவந்ததையும் மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் நான் கம்மியாக எடுத்துருக்கிறேன், காரம் அதிகமாக இருக்கிற மிளகாங்கிறதுனால. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுனால. அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். நாம் அரைச்சிட்டு வந்த தூதுவளை இலை அந்த மசாலா எல்லாம் சேர்த்து ஒன்றா அரைச்சிருக்கிறோம், அதை போட்டுக்கலாம். அதை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி கரைசல் ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் தேவைன்னா ஊற்றிக்கலாம். இன்னும் மேலே ரெண்டு மூணு கொத்தமல்லி இலை போட்டு விட்டுடலாம். இப்போ நுர கட் இது ஓரளவுக்கு நுர கட்டும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தூதுவளை இலை போட்ட ரசங்கிறதுனால கொதிச்சிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை, கொதித்தாலும் பரவாயில்ல. நம்ம அப்புறமா நுர கட்டினதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டிகிட்டு இருந்துச்சு, அதை கழுவுன தண்ணியாக ஊற்றிடுறேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு பத்தலையாக இருக்கா சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இதுலேயும் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்குது.
அதனால் கொஞ்சம் உப்பு போடுறோம். மழை காலத்துலலாம் அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டோம்னா சீக்கிரம் சரியாயிரும். மூடி போட்டு விடலாம். கொதி வந்ததையும் இறக்கிக்கலாம். நம்ம நுர கட்டினாலும் சரி, கொதித்தாலும் சரி, ஒன்றும் இல்லை. வெறும் ரசமாக இருந்தால் நுர கட்டினா போதும். இது தூதுவளை ரசம் ஒன்றும் ஆகாது. கொதித்தாலும் எந்த தவறும் வராது. இதனால் கொதிக்கிறதுனால எதுவும் ஆகாது. ரசத்தோட டேஸ்ட்டு அதே மாதிரியே இருக்கும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஓரளவுக்கு. நுர கட்டிருச்சு. ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மழை காலத்தில் பனி பனி காலத்துலேயும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சளி, இருமல், காய்ச்சல் அதெல்லாம் எதுவும் வராது. ஏற்கனவே நல்லா இருப்பாங்க. இது ரசம் வெறும் ரசமும் குடிக்கலாம், சாப்பாடோடையும் கலந்து சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானது.